அனைவருக்கும் வணக்கம். மக்களவை தேர்தலையொட்டி தமிழ்நாடு முழுவதும் புதிய தலைமுறை பயணம் செய்து வருகிறது. ஒவ்வொரு மக்களவை தொகுதி மக்கள்கிட்டமும் பேசிட்டு இருக்கோம். அவர்களுடைய எண்ண ஓட்டங்களை நம்ம அறிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி. இங்க என்ன பிரச்சனைகள் இருக்கு, மக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவா இருக்கு அப்படிங்கறத நம்ம மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நான் இந்த சைட்ல இருந்து தொடங்குறேன். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரு காலத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொழிற்சாலையே இல்லாமல் இருந்தது. பிறகு ஒசூருக்கு மிகப்பெரிய ஒரு தொழிற்பேட்டையை கொடுத்தார்கள். 1, 2, 3, 4, 5 என்று பல்வேறு வகையிலே தொழில் சிப்காட்டுகள் வளர்க்கப்பட்டது. இந்த மாவட்டத்தில் 600க்கும் மேற்பட்ட கிரைனைட் இண்டஸ்ட்ரியல் ஏற்றுமதி மையங்கள், தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டன. மிக கனிம வளம் அதிகமாக உள்ள பகுதி. இரண்டாவது மாம்பழம். மூன்றாவது இங்கே உற்பத்தி செய்கின்ற பொருட்கள் எல்லாம் முழுவதும் வெளிநாடுகளுக்கு தான் ஏற்றுமதி செய்யப்படும். இந்த ஏற்றுமதி செய்வதிலே அதிக அளவு அந்நிய செலாவணி கிடைக்கும்.
எங்க அரசம்பட்டி பகுதியில் வந்து சுமார் 70 வருடங்களாக தென்னையை உற்பத்தி செய்து 65 70 ஆண்டுகளாக இந்தியாவில் 11 மாநிலங்களுக்கு தென்னையை வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு வராங்க. இதை பத்தி கடந்த ஆண்டு முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போகும்போது அரசம்பட்டி தென்னைக்கு புவிசார் பெற்றுத்தர நடவடிக்கை அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து வேளாண்மை துறை மூலயமா வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை தாண்டி வந்து இங்க ஒரு ஆராய்ச்சி மையம் வேணும் அப்படின்ற கோரிக்கையை நாங்கள் வச்சுட்டு அதை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கிறோம்.
வேற என்ன அடிப்படை பிரச்சனைகள் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
அடிப்படை பிரச்சனைன்னு பார்க்கும்போது மேடம், நீர் மேலாண்மையே வந்து சரியில்லை. எப்படின்னா, பழைய வந்து கால்வாயை வச்சுக்கிட்டு புதிய கால்வாய் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அது பழைய கால்வாய்க்கே தண்ணீர் சரியா போயிடும். ஆனால் புதிய கால்வாய்க்கு தண்ணீர் விடுவதில்லை. அந்த செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிலத்தடி நீரை தான் எங்களை முழு ஆதாரமாக கொண்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது நிலத்தடி நீர் சுமார் இப்போ 700 அடி 800 அடி போச்சு. ஆடு மாடு குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லாத அவலம் ஏற்பட்டிருக்கு. காரணமே நீர் மேலாண்மை சரியில்லாத காரணம் தான் மேடம்.
தோட்டப்பயிர்கள் அதிகமா இருக்கிற பட்சத்துல நீர் மேலாண்மையை இன்னும் ஊக்கப்படுத்தணும், இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்றத வச்சிருக்கீங்க.
ஊக்கப்படுத்தணும் மேடம். கரெக்டான முறையில ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, சரிங்க ஐயா.
ஆனா ஃபாலோ பண்றதில்ல.
இந்த சைடு வேற யாராவது என்ன பிரச்சனைகள் இருக்கு?
இந்த மாவட்டத்தில் கொடுக்கின்ற தண்ணீரை இந்த மாவட்ட மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே அரசு எந்த அரசுமே செய்ய மாட்டேங்குது.
சரி, சரிங்க ஐயா.
வருஷத்துக்கு 22 டிஎம்சி தண்ணீர் இந்த மாவட்டத்துக்கு வருது. அதுல 5 டிஎம்சி தண்ணீர் கூட இந்த மாவட்டத்துக்கு பயன்படுறதில்லை. காவாய்கள் அமைக்கப்படலை, அணைகள் கட்டப்பட்டது மிக குறைவாகவே இருக்கிறது, பாசன கால்வாய்களும் இல்லை. அதனால் உபரி நீராக இந்த மாவட்டத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறது. இந்த மாவட்டத்துக்கு ரயில் வேணும்னு கேட்டோம், கொடுக்கல. விமான நிலையம் வேணும்னு கொடுக்கல. ஏற்றுமதிக்கு உண்டான மையங்களே இந்த மாவட்டத்தில் இல்லை. குறிப்பா மலர் ஏற்றுமதி மையம் ஆரம்பிச்சு 7-8 வருஷங்களுக்கு ஆயிடுச்சு. திறப்பு விழா கூட பண்ணல. அந்த மலர்கள் ஏற்றுமதி பண்ணா விவசாயிகளுக்கு அதிக பணம் வருமானம் கிடைக்கும், அவைகளுக்கும் வழி செய்யல. டோட்டலா இந்த மாவட்டத்தை அனைத்து கட்சிகளுமே புறக்கணிக்கிறது.
சரி சரி, வேற யார்கிட்ட வேற யார்கிட்ட?
இவ்வளவு ஏன் சொல்லணும், இந்த 3 மாவட்டங்கள் பகுதி, இந்த மையப்பகுதி, இங்க ஒரு அமைச்சரை கூட கொடுக்கல, எந்த அரசு வந்தாலும் கொடுக்கல. அப்ப இந்த மாவட்ட மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
ஏரிகளை தூர்வாடுறதுக்கு முதல்ல எந்த அரசுமே எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ கூட முன் வரல. எல்லாமே வந்து பப்ளிக் வரணும், பொதுமக்கள் வரணும், மனு எடுத்துட்டு இவங்க பின்னாடி சுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு எந்த சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ இல்ல எந்த அரசாங்கமோ வந்து மக்களை தேடி போய் எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணது கிடையாது. இது வரைக்கும் ஒசூர் பகுதியிலே பாத்தீங்கன்னா எத்தனையோ பிரச்சனைகளுக்கு வந்து மனு கூட கொடுத்திருக்கோம். கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு. அங்க எத்தனையோ வந்து பெரிய ஏரிகள், கிருஷ்ணகிரி அணை மாதிரி அதுல பாதி இருக்கக்கூடிய அளவுக்கு நிறைய ஏரிகள் இருக்கு. மாநகராட்சிக்குள்ள நிறைய ஏரி இருக்கு. எந்த ஏரியுமே தூர் வாடுறதில்ல.
நில சீர்திருத்தம் என்றது ரொம்ப மிக முக்கியமானது. 30 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை செய்யற நில சீர்திருத்தம், அதை அந்த பதிவேட்டை இன்னும் மறுபடியும் நில அளவை செஞ்சு விவசாயிகளுக்கு அந்த தனிப்பட்டா எல்லாமே வழங்கணும். அது வழங்காதனால நிறைய குடும்பங்கள் பாதிச்சு இருக்குது, விவசாய குடும்பங்கள்.
இப்ப தக்காளி பாத்தீங்கன்னா ஒரே 2 ரூபாய்க்கு விற்கும், ஒரு நாளைக்கு 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு விற்கும். இந்த மாதிரி பிரைசஸ் எல்லாம் வேரியேஷன் வருது. இதுக்கான சீட் கண்ட்ரோல் ஆக்டை கொண்டு வரணும்னு சொல்லி நாங்க ரொம்ப நாளா அரசாங்கத்தை கேட்டுட்டு இருக்கோம். இப்ப இருக்க அரசாங்கம், முன்னாடி இருக்க அரசாங்கம். பட் அதை பத்தி அவங்க எதுவுமே இம்ப்ளிமெண்ட் எடுத்துக்கல. கிரவுண்ட் லெவல் வாட்டர் மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து சுத்தமா பண்றதில்ல. அதாவது பண்ணை குட்டைகள், நீர்நிலை குட்டைகளை வந்து அரசாங்கம் கொடுக்குறாங்க. எங்க மாவட்டத்துக்கு ஒரு 10,000 பண்ணை குட்டைகள் தேவைன்னா இவங்க 100 150 கொடுக்குறாங்க. அது வந்து எங்க யாருக்கும் கொடுக்கறது இல்ல. அது அவங்கவுங்க எங்க வாங்கிட்டு போறாங்களோ எங்களுக்கும் தெரியறது இல்ல. அதே மாதிரி பசுமை குடில் பாத்தீங்கன்னா எங்க மாவட்டத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 2,50,000ல இருந்து 3,50,000 ஸ்கொயர் மீட்டர்ஸ் தேவைப்படுது. ஒவ்வொரு ஆபீஸ்லயும் 700 800 அப்ளிகேஷன் பெண்டிங்ல இருக்கு. ஆனா அரசாங்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா 25,000 ஸ்கொயர் மீட்டர், 30,000 ஸ்கொயர் மீட்டர் கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு எந்த விவசாயம் எதுவும் பண்ண முடியதில்லை. இன்டர்நேஷனல் ஆக்ஷன் மார்க்கெட் ஒசூர்ல பிளவர்ஸ் பண்ணாங்க. 2022 ஜனவரி 8ஆம் தேதி நம்ம சிஎம் ஐயா ஓபன் பண்ணி வச்சாரு. இது வரைக்கும் அது முழு கொள்ளளவுல அது வந்து இயங்காம இருக்கு. நம்ம கிட்ட நிறைய திறமையான அதிகாரிகள் இருந்தும் அரசாங்கம் வந்து இந்த மாதிரி விவசாயிகளுக்கு தேவையான இதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கொடுத்து அதுக்கு தேவையான ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணி அது பண்றது இல்ல. அது பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வரும். அதுக்கப்புறம் பெங்களூர்ல இருந்து வர டிரைனேஜ் வாட்டர் தான் வந்து முக்கியமான வாட்டர் சோர்ஸா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இருக்கு. அந்த வாட்டர் பாத்தீங்கன்னா early morning 3 to 7 8 AM வரைக்கும் அந்த சைட்ல யாருமே டிராவல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பேட் ஸ்மெல்லா இருக்கும். அதை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் லிப்டிகேஷன் பண்ண சொல்லி நாங்க நிறைய வாட்டி கேட்டிருந்தோம். பட் அந்த தண்ணியை வந்து அந்த டேமை தூர் வர்றதுக்கோ அதை பியூரிஃபை பண்றதுக்கோ ரீசைக்கிள் பண்றதுக்கோ எந்த விதமான ஸ்டெப்ஸும் கடந்த 30-40 வருஷமா யாருமே எடுத்துக்கல. எங்க பகுதியில் இருக்க டேம் இருந்தாலும் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. சோ இது எல்லாமே கருத்தில் கொண்டு எங்களுக்காக வேலை செய்யற கேண்டிடேட் யார் இருக்காங்களோ அவங்கள நாங்க ஆதரிப்போம்.
அந்த ஏரி மண்ணை வந்து விவசாயிங்களுக்கு கொடுத்தாவே நல்லா இருக்கும். அதை வந்து எந்த கவர்மெண்ட்டும் எடுக்கிறது இல்லை. விவசாயிங்க போய் ஏரி மண்ணை ஓட்ட போனாங்கன்னா அதை ஓட்ட முடியறது இல்லை. ஆர்ஐ முனிசிபல் தான் வந்து பிளாக் பண்றாங்க. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏரியை தூர் வர்ற புழப்பம் அந்த இடத்துல கெட்டு போகுது. அது ஏன் ஒவ்வொரு அரசாங்கமும் இதை மேற்கொண்டு செய்யுதுன்னு தெரியல. அதே மாதிரி ஆத்துங்கள்ல வந்து மணலை வந்து எல்லாம் நல்லா ஏகப்பட்ட மண் இருந்தது, வெள்ளையா இருக்குது ஆறே பார்த்தா. அந்த ஆறு பூரா பாலைவனமும் பாறையாக தான் இருக்குது. அப்புறம் எப்படி விவசாயிகளுக்கு அடி நீர் ஊற்று வரும்? அது வராது.
விவசாயம் பார்த்தீங்கன்னா மலர் சாகுபடியில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து ரோஜா எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. ரோஜாவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின், குண்டுமல்லி. எங்க பகுதியில் போச்சம்பள்ளி, திம்மாவரம், காவேரிப்பட்டினம், மத்தூர் இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பலாயிரம் ஏக்கர் குண்டுமல்லி சாகுபடி பண்றோம். அது சந்தைப்படுத்தினா நாங்கள் அதர் ஸ்டேட் நம்பி மட்டும்தான் இருக்கோம். பெங்களூர் தான் போனோம். அடிக்கடிக்கா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கு, தமிழர் பிரச்சனை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த பூ பூரா வேஸ்ட்டாக போகுது. அதனால இங்க போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் வந்து எத்தனையோ தொழிற்பேட்டைகள்லாம் வருது. எங்களுக்கு வந்து சென்ட் ஃபேக்டரி ஒன்று, மலர் சென்ட் எடுக்கிற ஃபேக்டரி ஒன்று அமைச்சு கொடுத்தாங்கன்னாக்கா எங்களுக்கு ரொம்ப விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும்.
இன்னைக்கு விவசாய பூமி எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, தென்னம் மா வைக்கிறாங்க. இன்னைக்கு சாப்பாட்டுக்கு நெல் இல்ல, அரிசி இல்ல. அது பாடுபட்டாதான் கண்டிப்பா விவசாயிக்கு வந்து விவசாயத்துல இறங்கி விவசாயம் செஞ்சாதான் நாளைக்கு நம்ம சோறு சாப்பிட முடியும். இல்லைன்னா கண்டிப்பா சோறு சாப்பிட முடியும். ரெண்டாவது மழை இல்லை. மழை இல்லாதனால இப்ப பேசுனாங்க மழை இல்லை. இது வரைக்கும் ஆத்துல தண்ணி வரும்னாக்கல பெங்களூர்ல இருந்து கலவரப்பள்ளி ஏரியில தண்ணி எடுத்து விட்டாக்கல எங்களுக்கு வருஷம் ஃபுல்லா தண்ணி வரும். இப்ப அதிக தண்ணி கிடையாது, ஆறு பூரா வத்தி போச்சு, நீராதாரம் கிடையாது. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது மக்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து எதான வேலை வந்து கம்பெனி மூலியமா வேலை போட்டு கொடுத்தா மக்களுக்கு வந்து ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
மலர்கள் ஏற்றுமதி ஆனாலும் சரி, பழங்கள் ஏற்றுமதி ஆனாலும் சரி, காய்கறி ஏற்றுமதி ஆனாலும் சரி, அவங்களே ஒரு கொள்முதல் நிலையம் அமைத்து வெளிநாடுகளுக்கோ வேறு நாடுகளுக்கோ பக்கத்து மாநிலங்களுக்கோ விவசாயிகளுக்கு அந்த காய்கறியோ அல்ல மலர்களை நல்ல ஒரு விற்பனைக்கு அனுப்பி வசதியா இருக்கும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் மேடம்.
விலைக்கு அவங்களே கொள்முதல் செஞ்சு ஏற்றுமதி செஞ்சா உங்களுக்கு வசதியா இருக்கும். சரி.
ஒரு டாக்டர் வந்து அவங்க பையனை டாக்டர் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு விவசாயி வந்து அடுத்த விவசாயம் பண்ண வைக்கிறதுக்கு ஆகிறதில்ல. ஏன் என்ன காரணம்னா, நாங்க விளைவிக்கிற பொருள் எங்களால நாங்க சொல்ற விலைக்கு விற்க முடியறதில்ல. இப்ப தக்காளி பாத்தீங்கன்னா ஆவரேஜா ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து 20 ரூபாய் ஆகும். 2 ரூபாய்க்கெல்லாம் தக்காளி விற்கிறோம். அப்ப நாங்க என்ன பண்றது? இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறது வந்து யாருமே எந்த அரசாங்கமே பண்றது இல்ல. தக்காளி நாங்க ஏர்ல கொட்டி இருக்கிறோம், மாடு கட்டி மேய்க்கிறோம். கிட்டத்தட்ட 100 வீடு இருக்கிற இடத்துல 4 பேர் தான் விவசாயம் பண்றோம். எல்லாமே வந்து டவுன் பார்த்து தான் போறாங்களே தவிர ஒரு கிராமத்தை யாரும் கண்டுக்கிறதே இல்லை.
ஒரு 2 வழிச்சாலை 4 வழிச்சாலை முதல்ல அமைக்காம சிப்காட் பகுதியை கொண்டாந்துட்டு நீங்க புலியூர் டு சிப்காட் வரைக்குமும், புலியூர்ல இருந்து போச்சம்பள்ளி வரைக்குமும், புலியூர் டு சுத்தி இருக்கிற 8 கிராமங்கள்ல பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தயவு செய்து முதல்ல வந்து அந்த பகுதியில சாலையை அமைச்சிட்டு அடுத்தது வந்து தொழிற்சாலையை விரிவாக்கம் பண்ணணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
இந்த ஜிஎஸ்டி டேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா மிகப்பெரிய அளவில் வந்து 18%ன்ற ஒரு இதை வச்சு மிகப்பெரிய டேக்ஸ் இதை பண்ணுறதுனால ஒரு சாமானிய மனிதர்கள் கூட வந்து ஒரு கிரானைட் ஸ்லாப் வாங்குறதுன்றது இப்போ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மத்திய அரசு வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு கிரானைட் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மாதிரி ஒரு இதை கொண்டு வந்து இங்கே அனைவருக்கும், இங்கே லோக்கலில் இருக்கிற, இங்கே உள்ளூரில் இருக்கிற அனைவருக்கும் வந்து ஒரு ட்ரைனிங் சென்டர்ஸ் மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் சென்டரை உருவாக்கி கொடுத்தாங்க அப்படின்னும் போது இங்கே வேலை வாய்ப்புகள் வந்து நிறைய உருவாக்கி கொடுக்க முடியும்.
ஒவ்வொரு 5 ஆண்டும் இந்த விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இங்க ஆலைகளை நிறுவி மற்ற தொழிலுக்கெல்லாம் பண்றது முக்கியத்துவம் வந்து தென்னைக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னாக்கா வேலை வாய்ப்பு அதிகமாகும். மொத்த மாவட்டத்திலையும் பாத்தீங்கன்னா உற்பத்தி அதிகம். இங்க உற்பத்தி ஆகிற கொப்பரை அடுத்த மாவட்டத்துக்கு போத வழியே நம்ம மாவட்டத்துல தென்னை ஆலைகளோ எதுவுமே கிடையாது. அப்போ ஆலைகள் அமைக்கும் போது என்ன ஆகும்னா விவசாயிகள் வந்து இங்க கொள்முதல், அரசு கொள்முதல் செஞ்சு அதனுடைய தேங்காய் எண்ணெய் வந்து பொதுமக்களுக்கு விநியோகம் பண்ற மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா பொதுமக்களுக்கு அது நன்மை சேரும், விவசாயிகளுக்கு அது நல்ல வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். அதாவது மதிப்பு கூட்டுதல்ங்கிறது வந்து எல்லா மத்திய மாநில அரசுகள் எல்லாமே சொல்றாங்களோ இல்லையா, மதிப்பு கூட்டுதலுக்கான இனிஷியேட் எடுக்கணும் முதல்ல.
கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் இருக்க மக்கள் கிட்ட நம்ம நேரடியா பேசியிருக்கோம். அவங்க நாங்க விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு அரசே அதை கொள்முதல் செஞ்சு ஏற்றுமதி செஞ்சு கொடுக்கணுன்ற முக்கியமான கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. எங்க மாவட்ட விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் தரணுன்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.